பனைமரத்து தெளுவை பாட்டில் குடிச்சு ஒன்றும் கட்டுப்படி ஆகலிங்க. அதனால குடத்தோடு குடிக்கலான்னு முடிவு பண்ணிங்க. நம்ம பாசமிகு நண்பர் செந்தில் தெளுவை இறக்கி வச்சுட்டுன்னு ஒரு 4 மரம் இருக்குது, ஏறிட்டு வரணும்னு போனா அப்படிங்க. அந்த குடத்தை எடுத்து அப்படியே ஊதி விட்டு லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குளு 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 குளுன்னு குடிக்க குடிக்க அவ்வளவு அருமையாக இருந்தது போங்க. பாட்டில் குடிக்கிறத விட குடத்தோடு குடிக்கிறதுங்கிறது தனி சுவை தானுங்க. இன்றைக்கி ஃபுல் விளாக் பார்க்க போகிறோங்க. நாங்கள் எல்லாம் போய் தெளுவு குடிச்சதுங்க. கேன் அப்புறம் வச்சுக்கலாம். அப்போ கேனுக்கு இல்லைங்க. அப்போ இறக்கி ஊற்றிக்குவோம். அப்போ நம்ம அப்புறம் வாங்கிக்குவோம். மாமன் எங்கேயோ போகிறாங்களாமா, தெளுவு வாங்கிட்டு சீக்கிரம் போகிறாங்களா, வேலை இருக்குதா, வாங்கிக்குவோமா? மெதுவா மெதுவா ஊற்று. கார் மலைக்கு அப்புறம் கொஞ்சம் ஊர் மலைப்பா.
ஆ தெளுவு
அவையில் குத்திர போயிட்டு. உங்களுக்கு எத்தனை லிட்டருங்க மாமா?
4.
60 குடிங்க.
கணக்காக கொஞ்சம் சின்ன பெரியமா
கரெக்டாக இருக்குங்க.
மாமா கொண்டு போய் ஒரு கால் மணி நேரம் வச்சிருந்து குடிங்க மாமா, தெளிஞ்சுக்கு. அப்போ பால் கொண்டு போனையா? ஜம்முன்னு இருக்குது பாரு. ரெகுலராக வரீங்களாங்கண்ணா? இன்னைக்கு தான் வந்தீங்களா?
போன 2 வருஷம் வந்துக்கிட்டே இருந்தேன். இப்போ அம்மா இருந்தனால அங்கே 2 மாசமா அங்கே இருந்தோமா.
ஆ, உங்கள் ஊரில் இருந்தீங்களா அங்கே? ஆமாம் ஆமாம்.
அதனால்
ஆ
நிறைய இருக்குது.
பார்த்துட்டுங்களா?
அண்ணா குடத்தோட குடிக்கிறீங்களே.
குடி சொல்லு.
நான் மொடா குடி குடிக்கிறதுங்கிறது இதுதானாண்ணா?
ஆ இப்போ நமக்கு அந்த கன்னி மரத்தெழுவு தானேப்பா. நீ அவங்களுக்கு வேணால் ஊற்றிடு, எனக்கு தனியாக இறக்கி கொடுத்துறப்பா.
அது இறக்கி ஊற்றி வச்சுங்கம்மா.
ஊற்றியாச்சா?
ஆமாம்,
ஆமாங்க,
எப்போ?
இப்போ ஏறி இறக்குச்சு.
நீங்கள் வீடியோ எடுக்கிறவங்க ஊற்றி.
ஏப்பா நீ எனக்கு தனியாக ஊற்றுன்னு சொன்னல. ஏப்பா பொக்குன்னு போயிட்டே. ஏப்பா நான் அன்னைக்கு ஊற்றி எனக்கு பழக்கி விட்டுட்டியா? அது குடிச்சும் பழக்கிட்டேன். நீ சொல்லியிருந்தா அதில் வந்து குடிச்சிருப்ப.
மாமா அப்படியே அதில் ஊற்றிடுங்க.
போங்க. சரி, நாளைக்கெல்லாம் நான் அதுதான் குடிப்பேன போ. ஆ ஆமாம்,
நாளைக்கு வாங்க வாங்கிக்கலாம். ஏதுங்க? இதில் 2 லிட்டரு வேணும். அதுக்காக
நீ இப்படி பண்ணிட்டியே செந்தில். எனக்கு கன்னி மரத்தெழு ஊற்றுவின்னு ஆசை ஆசையாக வீடியோவெல்லாம் போட்டு வந்தனே. நீ நாளையிலேருந்து நமக்கு அது ஸ்பெஷலாக எடுத்து வச்சிரு. அண்ணங்க என்ன கழட்டினியா குட்டி? ஆ இது அண்ணங்கன்னு?
பட்டை.
ஆ
அந்த பட்டை தான்
எந்த பச்சை இல்லை என்ன
வேல்முருகன்.
உங்களுது.
ஆ ஆ பிடிக்குதா?
உங்களுது லாஸ்ட்டு.
அது சரி. ஆமாம், சின்ன போல ஊற்றிரு, சோழி முடிஞ்சுது. பாரு அங்கே பாரு, கடைசியாக எனக்கு தான் சின்ன போல ஊற்றுற. பணம் கருக்கு, பனை மரமுங்க. பனம் கருக்குன்னு சொல்லுவோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பனங்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வருஷம் 3 வருஷம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெளுவு மரமாகி தெளுவு கொடுக்குறக்கு கிட்டத்தட்ட வந்து பாலை விடுறதுக்கு ஒரு 20 வருஷம் ஆகும்னு சொல்கிறாங்க. ஒரு 2-3 வருஷம் முன்ன பின்ன ஆகலாங்க, அந்த பகுதியை பொறுத்துங்க. ஒரு கற்ப விருட்சம்ங்க, நமக்கு பல வகையான உணவு கொடுக்குது. தெளுவு மட்டுமா கொடுக்குதுங்க. தெளுவில் வரக்கூடிய கருப்பட்டி, பனங்கள் கண்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நுங்குக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா கடுக்கா, கடுக்காய்க்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா பனங்காய், பனங்காய் சீவி வேக வைப்பாங்க. அதுக்கு பேர் சீவல்னு நம்ம ஊர் பக்கம் சொல்லுவாங்க. ஊர் ஊருக்கு பேர் மாறலாமுங்க வட்டார வழியில். அதுக்கு அடுத்து பனம்பழம். அடாடாடாடா, பனம்பழம்னா பழம்பழம் அவ்வளவு அருமையாக இருக்குமுங்க. எதுக்காக நாம் இந்த மாதிரி வீடியோவெல்லாம் பதிவு பண்ணுறோம்னா, ஒன்று விழிப்புணர்வு வீடியோ. குறிப்பாக 2K kids சின்னவங்களாம் இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு வீடியோ நீங்கள் பார்க்கணும், தெளுவை குடிக்கணும், கருப்பட்டி சாப்பிடணும், பனங்கள் கண்டு சாப்பிடணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. பனைமரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இப்போ நிறையா விவசாயிகள் அவங்க வரப்போகிறவங்கள நிறையா பேர் பனைமரம் வளர்த்துறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம விவசாயி ஒருத்தர் வெங்கடேசன் ஒருத்தர் பனைமரத்தை பற்றி சொல்லியிருந்தார், நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. இன்றைக்கி நல்ல சுவையான தெளுவை நாங்கள் ரசித்து குடிக்கிற மாதிரியே நீங்களும் இந்த கோடை காலத்தில் மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி 4 மாதமே கிடைக்கும். கிராமப்புறங்களில் தேடி ஒரு பூமி நான் தேடி குடிங்க. ஒரு அருமையான ஒரு அமிர்தம், கற்ப விருட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமிர்தம் தான் தெளுவுங்க. இது நல்ல விழிப்புணர்வு வீடியோ நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 4 பேர்த்துக்கு அனுப்பிச்சி வைங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம Erode Nantha's vlog, Erode Nantha's vlog YouTube channel, Erode Nantha's vlog Facebook page, Erode Nantha's Insta பேஜில் இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்களை பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. கோடை காலத்தில் மறக்காமல் நல்ல தெளிவாக இந்த மாதிரி காடுகளில் தேடி போய் குடிங்க.